Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி கடலப்பருப்பு பொரியல் பண்ணிடலாங்க. நவராத்திரி ஸ்பெஷலில் இதுவும் ஒன்று ஒரு நாள் செய்யலாங்க. கடலப்பருப்பை ஓவர் நைட் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேங்க. அது தண்ணியெல்லாம் ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துகிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டு உப்பும் போட்டுருங்க. போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம ஊற வச்சிருந்தோன்னா ரெண்டு விசிலு, ஊற வைக்காமல் போட்டோம்னா அஞ்சு விசில் விடணுங்க. விசில் எடுத்து பார்த்துடலாங்களா? பார்த்தோம்னா கடலப்பருப்பு வெந்துருச்சுங்க. தண்ணியை சுத்தமாக நம்ம வடிகட்டிடணுங்க. ஒரு ஜல்லடை வச்சுங்க வடிகட்டிடுங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் வெங்காயம், பச்சை மிளகா மூணு, கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி, தேங்காய் துருவல் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. நல்லா சுத்தமாக தண்ணி எல்லாம் ரெடியாக கட் பண்ணி வச்சுட்டேங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடுகு, உளுந்த பருப்பு தான் இதுக்கு போடணுங்க. ஒரு வாணலி வச்சுங்க, ஆயில் மூணு டீஸ்பூன் விட்டுக்குங்க. கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குங்க. இது கடலப்பருப்பு தேவையில்லை, கடலப்பருப்பு கூட்டுக்கு உளுந்து பருப்பு மட்டும்தாங்க. இஞ்சி ஒரு துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். பச்சை மிளகாய்ங்க, பச்சை மிளகாய் ஒன்று, வர மிளகாய் ஒன்று போட்டுக்கலாங்க போதும். கருவேப்பிலை ஒரு கீத்து உருவி போட்டிருக்கிறேங்க. நல்லா உளுந்து பருப்பு பொன்னிறமாக வணங்கட்டுங்க. கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறலாங்க. சிம்மில் வச்சு கடுகு உளுந்து பருப்பெல்லாம் போடும்போது சிம்மில் வச்சுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் போடும்போது கொஞ்சம் ஸ்டவ்வை பெருசாக ஆன் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறனாலும் போடலாங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. கடலப்பருப்பு வாய்வு இல்லைங்களா, பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சளவு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்த பிறகு நம்ம வடித்து வச்சுருக்கிற கடலப்பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நாம் வந்துங்க அது வந்து குக்கரில் வேக வைக்கும்போதே உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ உப்பு பத்தலைன்னா லைட்டாக தூள் உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்குங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. எச்சா போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பத்தலைன்னா மட்டும் போட்டுக்கலாங்க. அதுக்குள்ளே தேங்காய் திருகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், லைட்டாக உப்பு போட்டு கிளறேன். போட்டுட்டுங்க. தேங்காய் பூ வந்துங்க ஒரு கால் மூடி திருகி வச்சுருந்தாங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா ஒரு கொத்தமல்லி நல்லா சின்ன சின்ன சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தூவிக்கலாங்க. கடலப்பருப்பு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது கறிக்குழம்பு சுவையில் மேராக்காய் குழம்பு. ஒரு மேராக்காய் வாங்கிட்டேங்க, பெரிய மேராக்காயும் ஒன்று வாங்கிட்டு அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி ரெண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சுங்க.
இப்போ நம்ம தோல் நீக்கிட்டுங்க, சுத்தமாக மேராக்காயை கழுவிட்டு தோல் நீக்கிட்டு இதை வந்து சவு சவு காயின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் வந்துங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில் மேராக்காயின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எப்பவுமே நம்ம இதில் வந்துங்க ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக குழம்பு வைக்கிறனால இன்றைக்கி வந்து கறி குழம்பு சுவையில் மேராக்காயை குருமா ஸ்டைலில் பண்ணிக்கலாங்க. சுவையாகவும் இருக்கும். எப்போ ஒரே மாதிரி செஞ்சு தராமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தருவோம். சவுச்சவு காயை கட் பண்ணுறக்குள்ளே அதனோட பயன்கள் சொல்லிடுறேங்க. பல நன்மைகளை கொண்டது இந்த சவுச்சவு காய்ங்க. அதாவது குறைந்த கலோரி கொண்டது, நார்ச்சத்து நிறைந்ததுங்க, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் கொண்டது, நீரழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய்களை கட்டுப்படுத்த உதவுகிறது. இருப்பினும் சிலருக்கு, குறிப்பாக செரிமான கோளாறுகள் உள்ளவர்களுக்கு இது வாயு மற்றும் வயிற்று உப்புசத்தை ஏற்படுத்தலாம். மேலும் அதிக அளவு சாப்பிடுவது செரிமான மண்டலத்திற்கு சுமையை ஏற்படுத்தக்கூடும். அதனால் வந்துங்க இதில் வந்துங்க vitamin C, B six, K, folate, potassium, magnesium போன்ற மாங்கனீஸ் போன்ற வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்ததுங்க. இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுங்க. பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்கெல்லாம் இதை சாப்பிட்லாங்க. மேலும் நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்குங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்க இந்த சவு சவு காய்ங்க. காய்க்கு வந்துங்க அரைச்சி ஊற்றுறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன்னு. தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுங்க ஆயில் விட்டுக்கலாங்க. மூணு டீஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. எந்த எண்ணெயில் வேணாலும் தாளிக்கலாங்க. நம்ம எது உங்களுக்கு தோதாக இருக்கிறோ அந்த எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கிங்க. அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய்ங்க, அப்புறம் நட்சத்திரம், கல்பாசி இருந்துன்னா கல்பாசி கூட போடுங்க. கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டோங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. ஒரு கீத்துன்னா ஒரு நீளமாக இருக்கிற ஒரு இதில் ஃபுல்லாக போடுறதுங்க. இதில் வந்துங்க மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. கறிக்குழம்பு சுவையில் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நல்லா பெரட்டி விட்டுட்டுங்க. கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா. நீங்கள் பூண்டு வேணுன்னா போட்டிங்க. தத்து கொஞ்சம் மூணு பூண்டு நான் தட்டி போட்டிருக்கிறேன். ரெண்டு தக்காளிங்க, சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு தக்காளி போடுங்க, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி. எல்லாத்துக்குமே எப்போவுமே பெருங்காயத்தூள் போட்டுங்க. சால்ட்டும் போட்டேங்க. தேவையான தக்காளிக்கு அளவாக சால்ட்டும் போட்டாச்சுங்க. நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. பொடியாக இருக்கிற சால்ட்டையும் போட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுங்க. இது வந்து கறிக்குழம்பு செய்யல. நீங்கள் இதே வந்து சாதா இது பண்ணுறேன்னா சாம்பார் தூள் கூட போட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற தோல் சீவி வச்சுருக்கிற சவு சவு காயை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. அதுக்கு தேவையான மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். நீங்கள் வந்து கறிக்குழம்பு சுவையில் பண்ணுறதுனால நான் கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. இல்லை நீங்கள் சாம்பார் தூள் கூட போட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறலாங்களா? நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நான் வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கிறேன் கறி மசாலா தூளையும் ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டேங்க. நீங்கள் வந்து சாம்பார் தூள் கூட போட்டிங்கனாலும் நல்ல டேஸ்ட் வருங்க. அந்த கறிக்குழம்பு சுவை தான் வேணும். ஏன்னா மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டிருக்கிறனாலுங்க உங்களுக்கு மிளகாய் தூள் போட்டிருக்கிறனால கண்டிப்பாக அந்த டேஸ்ட் வந்துருங்க. நீங்கள் சாம்பார் தூள் கூட அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆனால் நான் கறி மசாலா தூள் சேர்த்திட்டேங்க. காய் மிதங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. மூடி வச்சிடலாங்க. வச்சுட்டு ஒரு மிக்சி எடுத்துகிட்டு தேங்காய் வந்துங்க ஒரு கால் மூடி சில்லு சில்லாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துடலாங்க. கசகசா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் சோம்பு, இல்லை நீங்கள் ஜீரகம் போடுறனாலும் போடலாங்க. அப்புறம் முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிங்க. இதோட நம்ம போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. வெங்காயம் வந்துங்க சின்ன வெங்காயம் போடுங்க. ஒரு பத்து வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கிறேங்க. குழம்பு உங்களுக்கு அதிகமாக உங்கள் வீட்டாளுகளுக்கு இந்த இந்த அளவு பண்ணிங்கன்னா இது அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க. முந்திரி பருப்பு அஞ்சாறு முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. பொட்டுக்கடலை ரெண்டுங்க. முந்திரி பருப்பு போடுறது உங்கள் ஆப்ஷன் தானுங்க. இல்லை வெறும் பொட்டுக்கடலை மட்டும் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாங்க. போட்டுங்க இதை நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. முதல்ல தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டுங்க, அப்புறமா தண்ணி ஊற்றுங்க. அப்போ நல்லா அரைப்பட்டுருங்க. மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பத்து நிமிஷம் காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், தலை புலான்னு கொதிக்குதுங்க. இதில் இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிடலாங்க. தேங்காய் முந்திரி பருப்பு பொட்டுக்கடலையெல்லாம் அரைச்சிட்டு அந்த மிளகாய் அதை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு சிலர் பொட்டுக்கடலை போட்டால் முந்திரி பருப்பு போட மாட்டாங்க. முந்திரி பருப்பு போடுறது உங்களோட ஆப்ஷன் தாங்க. நான் வந்து இது வந்து கறிக்குழம்பு சுவையில் குருமா, மேராக்காய் குருமா பண்ணுறதுனால இதை போடுறேனுங்க. சவு சவுக்காயை எங்கள் ஊரில் மேராக்காயின்னு சொல்லுவாங்க. நல்லா தலை புலான்னு கொதிச்சிட்ருக்கிற ஸ்டேஜ்லேயே நாம் இதை ஊற்றி விட்டுறலாங்க. அரைச்சிட்டு வந்தால் தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கொதிக்கணுங்க. இப்போ தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டுங்க. மிக்சியில் ஒரு க அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் கழுவி இதில் ஊற்றிடலாங்க.
ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. ரெடியானோடனே கொத்தமல்லி தழையை தூக்கி தூவி இறக்கலாங்க. அதுக்கு முன்னாடி உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. பத்தலின்னா போட்டுக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழையை தூவி மூடி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுங்க. கொஞ்ச நேரம் அடுப்புலேயே விடுங்க. அது அப்படியே சுண்டிடுங்க. ஓரளவுக்கு சுண்டி ஓரளவுக்கு கெட்டி பார்த்துக்கு வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலப்பருப்பு பொரியல் கறிக்குழம்பு சுவையில் மேராக்காய் குழம்பு. Thank you for வாட்சிங் மக்களே. சவு சவு குழம்புன்னு இதை சொல்லுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சவு சவு காயை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.